ஆதி, அந்த ஆயா பேர் என்ன?
பாப்பாங்க.
பிக்கி
பிக்காயா சொல்லிடு.
சொல்லு. அதை சுருக்கி பிக்கின்னு வச்சிட்டோம்ல, பிக்கி சொல்லிடு.
பிக்கியா?
பிக்கி சொல்லு.
பிக்கிமா அவர் விளையாடுற மைண்ட் செட்ல இருக்கிறாருமா.
ஃப்ரெண்ட்ஸ், பெரியம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஒண்டி முனியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க.
ம் அவங்க அப்பா அப்பா அப்படித்தாங்க வாய்ஸ் அப்படியே ஆயிரும். முன்னி எப்ப போயிட்டு பெரியம்மா வீட்டுக்கு
நான் கூட ப இல்லை இல்லை நான் கொஞ்சம் பரவாயில்ல.
போச்சு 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 போச்சு.
பயந்துருச்சாட்டுக்குது.
அது உளுந்துட்டு போச்சு. ஏன் உளுந்துருச்சு உளுந்துருச்சு. இதே எங்க எல்லாம் கொண்டு போச்சு.
ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு போயிட்டு பிரசாதம் எதுவும் வா கொண்டு வந்து இன்னும் தரலை அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து கொடுத்துர்லான்ட்டு வந்துட்டாங்க.
இன்னைக்கு எடுத்துட்டு
இங்க வேற அத்தை வேறு, எங்க வேறு ஏமே அது அங்க வேறு. அது அத்தையே அத்தையை பேர் அதான் அத்தை.
அவர் எங்க சொற்று இதெல்லாம் கூட
படி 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 படி
ஆ
போச்சு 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 போச்சு. ஓடி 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 போச்சு.
வேணுனே வீசிட்டு இருக்குது இது, பயத்துலேயே வீசுது இது. ஒன்றும் அடங்காதது இது தெரியுமா? ஆதி, பிக்கியா எங்க? பிக்காயா பிக்காயா வா, பிக்காயா கூப்பிடு.
பிகாயா பிகாயா இங்கே கொடுக்கலாமா?
ம் ம் கொடுங்க திங்ஸை எடுங்க, திங்ஸை.
ஏமே வாடா.
பெரியப்பாக்கு மாமாக்கு
அவருக்கு நான் உட்காந்து சொட்டை போட்டு வேண்டாம். மண்டு மண்டு வச்சுட்டு
ஓ my God,
இந்தாங்க உங்களுக்கு.
மந்தால் தி மந்தால்
அதுவே போடலிங்குது. எதுமா மஞ்சள்?
மண்டு மண்டு வைப்பாங்க.
எது மஞ்சள்?
எனக்கா இது நான் இந்த சுரேஷ் எடுத்து போட்டிருக்கிறேன்.
ஆ சுரேஷ் இதை வச்சு மாமா வாங்கிட்டு வந்துக்கிற அப்படி பாருங்க. நல்லா இருக்குதா?
இது நான் தான் கொடுத்தேன்.
ஏன் நல்லா இருக்கு,
சுகாசு
சுகாசுது கரெக்டாக இருந்துச்சா?
நல்லா இருக்கு.
ஏன் என்னோட இது இது
தம்பிக்கு தின்ட்டாவே.
யாருக்கு?
ஆ பையன் இருக்குதா? வாங்கிட்டாடா.
தம்பி போட்டிருக்குது பாரு.
அவரு கேட்கற.
ஆஹா, அந்த தம்பியா?
அந்த தம்பி அந்த தம்பி
எந்த தம்பி? எந்த தம்பி? இந்த தம்பி சொன்ன வச்சு கேட்காத தம்பி.
அந்த தம்பி.
ஆமா
ஏன் தம்பி
வாங்க, நான் கொஞ்சம் சோறு வைக்கிட்டாமா?
ஒண்ணு
எப்படின்னு பார்த்தே பெரியம்மா மெதுவாக வந்து சோறு வைக்கிட்டாமா?
சோறு கொஞ்சம்
கவருக்கு கவர்.
கவர் எடுத்து முதல்ல அவருக்கு கட்டுங்க. கவரு கவருன்ட்டே கிடந்தாரு.
சாமி கோயில் போயிட்டு வந்துட்டா?
சொட்டரையும் கண்ணில் காட்டாது, அது சொட்டரையும் கொடுக்காது.
ஐயப்பன் வேலைக்கு போயிட்டு வந்தது.
ஐயப்பன் கோயில் போயிட்டு வந்துட்டா?
ஆ
கொண்டு வராட்டி என்னதெல்லாம் கொண்டு வராட்டி
உங்களுக்குன்னே வாங்கிட்டு வந்தது.
எங்களுக்குன்னா வாங்கி, ஓ எங்களுக்கு தனியாக வாங்கிட்டு வாங்க.
தனித்தனியாக வாங்கிட்டு வந்தது
என் சாமி கும்பிட்டு கை கால் சோத்து கொடுத்து நல்லா இருந்தோம்.
கவரு கட்டி விட்டுருங்க.
ஏன் கவரா? அவர் கவருவும் கவருன்ட்டே இருக்கிறாரு. இளவரசம் மூணு கவரு வாங்கிட்டு இல்லையா?
இருக்குது உள்ள.
ஸோ பெரியம்மா எடுக்கிறக்குள்ளேயே ஒரு யுகம் ஆயிர மாட்டேங்குதே.
கவுரு கவுருன்ட்டே கிடக்கிறாரு.
அவரே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு அங்கே.
உங்களுக்கு ஒன்று, அவருக்கு ஒன்று.
கட்ட தெரியாதுன்னு நினைக்கிறது.
நீங்கள் போய் கட்டி விட்டுருங்க.
ஒன்றை வச்சுட்டு ஒன்று கட்டிட்டு
ஒன்று நீங்கள் கட்டிக்கங்க.
அதுக்கு சாமி கவரே கட்டுறதில்ல.
நீங்களாம் கட்ட அப்பாலும் கட்டக்கூடாது. நாங்கள் வீட்டில் தனி வாக்காதுன்னு கட்டிக்கலாம்.
வாங்க வெளி தத்துவ ஞானியாட்ட கட்டு எல்லாரும் கட்டலாம் சாமி கவரு.
நீங்களாம் கட்டிடாதீங்க. நீ அவர் சாமி
உனக்கு ஒன்றுமே தெரியறதில்ல.
அவுக்கிறது இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அது அவ்வளோதானா?
அவர் கை
புடி, அது கட்ட தெரியாது.
கவுரு கவுருன்னு
நான் கீது திண்ணையில் ஏறி உடச்சு விழுந்துறப்ப சாய் வாயிற மாதிரி இருக்கு.
அது அப்படியே இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும்.
கயிறு கட்டுறாங்க பாருங்க.
எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், நான் கட்டிக்குவேன்.
அவுந்து வராத அளவு கட்டினீங்கன்னா போதும். ஏய் தம்பியோ, கயிறு கட்டிட்டு இருந்தாங்க. இவர் பாருங்க, அதுக்குள்ளே இங்கே உட்காந்து விளையாண்டுறதோட எந்திரிச்சு ஓடுறதா. இவரை வச்சு சமாளிக்கவே முடியலைங்க. பாரு, ஏய் நாய் எடுத்துகிட்டு போயிருண்டாங்க பாரு. நாய் நாய் நிற்கிது பாரு. என் வாய்ஸ் வேறு ரொம்ப கேவலமாக போச்சு. இப்படி கொண்டாந்து போட்டின்னா நாய் எடுத்துகிட்டு போயிரும்ல. எடுத்துகிட்டு உள்ளே போ. எடு எடுடா வந்து. சும்மாவே நான் கத்துனா உனக்கு காது கேட்காது. இதில் இப்படி வேற என்னோட வாய்ஸ் இருக்குது. எடு சாமி.
மாலை.
மாலை தான். வா உள்ளே போல, வா உள்ளே போ.
மாலையா
காருக்கு போட்டிருக்கிறத சொல்லுதுங்க. கட்டி விட்டீங்களா?
கட்டி விட்டேன். பெரியம்மாவுக்கு கட்டி விட்டுறலாம், கட்ட தெரியாது.
இங்கே பாருங்க, இது கொண்டு போய் அப்படியே தெருவில் வீசுகிறான் ரோட்டில்.
அதான் பயத்துல வீசுச்சுன்னு நான் நினச்சேன்.
இது வேணுக்குன்னு எந்த தான் பண்ணிட்டு இருக்குது.
போய்
தம்பியோ இங்கே வா.
அங்க ஒன்று போட்டு வச்சிருக்குது.
இங்கே பாருங்க, அடுத்து பெரியம்மாக்கு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க கயிறு.
ஏமையா வர
ஓ
ஆன் பண்ணுங்க.
அத்தை கவுரு கட்டி விடுறாங்க.
இல்லை
ஆ
கரு கவுரு கட்டுறாங்க பாரு
வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுக்கிறது
இவன் செல்ல எடுத்தா நான் டக்குன்னு அவன் கையிலேருந்து வாங்கிட்டேன்.
சாமி. ஏ அப்பா எங்க?
அவங்க
அப்பா எங்க? எங்க போயிட்டாங்க?
அப்போ காரில் காரில்
அப்பா கூப்பிடு அப்பாவை.
காட்டு.
சொல்றதுக்கு அது.
கருப்பாக தெரியுது, இந்த பக்கம் போகுது.